ஜாதகத்திலேயே வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், சாதகமாக இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க அப்படின்னா பன்னெண்டு பாவங்கள் இருக்குது ஜாதகத்தில்.
ம்ஹ்ம்.
வந்து ஒரு ஒரு பாவத்துக்கும் ஒன்று ஒன்று சொல்கிறோம். எப்படி தலையிலிருந்து கால் வரைக்கும் சொல்கிறோம் இல்லையா?
ம். ஓகே.
தலைன்றது ஒன்றாம் பாவம், முகம்ன்றது ரெண்டாம் பாவம், கழுத்துன்றது மூணாம் பாவம்னு சொல்கிறோம், ஹிருதயம்ன்றது நாலாம் பாவம் சொல்கிறோமா?
ம். ம்ஹ்ம்.
வயிறு, மேல் வயிறுன்றது அஞ்சாம் பாவம், அடி வயிறுன்றது ஆறாம் பாவம், காலுன்றது பன்னெண்டாம் பாவம்னு சொல்கிறோமா?
ம்.
இந்த மாதிரி உருவகப்படுத்துகிறோம். அதே மாதிரி தான் நாலாம் பாவம் அப்படின்றது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இருக்கா?
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இருக்குது.
ம், ம்.
அப்போது ஏன் வந்து தனியாக பார்க்கணும் வாஸ்துவை?
பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறீங்க.
அவசியம் இல்லைன்ற நிகழ்வு தான் முக்கியமான விஷயம்.
ம், ம், ம்.
உங்களுடைய நாலாம் பாவம் சரி இருந்தது அப்படின்னு சொன்னால் வாஸ்து நல்லா இருக்குது.
ம்.
உங்களுடைய வா நாலாம் பாவம் கெட்டு போச்சுன்னா வாஸ்துவும் கெட்டு போச்சு. புரியுதுங்களா?
புரியுது. ம்.
அப்போ இது ரெண்டுமே வேறுபட்ட ஒரு விஷயமாகவே இல்லைன்றது தான் முக்கியமான விஷயம். இதை வந்து நிறைய பேருக்கு அவேர்னஸ் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு விஷயம்தான் முக்கியமான விஷயம்.